சார், இங்கே TTI institute இருக்குது, அதான் பார்க்கலான்னு வந்தோம்.
வாங்கப்பா வாங்க, உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க.
இவர் தான் மாஸ்டரா? ஐயா,
TTI திருடர்கள் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட். இப்போ ஒவ்வொருத்தரும் உங்களை பத்தி இன்ட்ரோ பண்ணிக்கோங்க. எங்க நீ சொல்லு.
மாங்காய் மாரியப்பன் சார்.
மாங்கா மாறிப்பா?
ஆமாம் சார்.
அப்படி என்னப்பா ஸ்பெஷல்?
மாங்காய் திருடுறதுல ஸ்பெஷல் சார்.
ஓ சரி, இங்க இருந்ததுக்கு வந்திருக்க?
சார், நான் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக வேலை செய்கிறேன். மாதம் ஃபுல்லாக வேலை செஞ்சாலும் ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லை சார். இங்கே ஒரு நாள் வேலை செஞ்சால் போதும், மாதம் ஃபுல்லாக ரெஸ்ட் கிடைக்கும்.
ஒரு திட்டத்தோட தான் வந்திருக்க.
Thank you sir.
ஐயா உங்க பேர்?
பல்பு ராஜமா சார்.
பல்பு வாங்குவியா போராட்டம்?
இல்லை சார், பல்பு வித்துருவோம் சார்.
ஓ ஓ, உங்களுடைய நோக்கம் என்ன?
என் பெஸ்ட்டுக்கு பெஸ்ட்டாக செய்யணுமா சார்.
சிறப்பான சம்பவம் தான். என்னாச்சு நீங்க?
பைப் பெஞ்சமின்.
ஐ பெஞ்சமினா? அப்படி என்னப்பா பண்ண?
பைப் எடுத்து வித்துருவேன்.
அதுல என்னப்பா பிரச்சனை?
விற்கிறது எல்லாமே அடுத்தவங்க பைப்பு தானே.
சரி, இங்க இருந்தா வந்திருக்க, நீ என்ன பண்ண போற?
கேரியர் குரோத்துக்காக வந்து.
Escape management, time management, finance management, social management and labour management.
உனக்கு ஏதாவது புரியுதா?
எனக்கு ஏபிசிடியே தெரியாது.
உனக்கு
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
மாஸ்டர், இது என்ன கோடு வேர்டு?
இந்த அஞ்சு தான் நம்மளுக்கு முக்கியமான கோட்பாடுகள். First escape management. ஒரு இடத்துக்கு எப்படி உள்ள போறங்கிறது பிரச்சனை கிடையாது, எப்படி வெளியே வரோம் அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது டைம் மேனேஜ்மெண்ட். நம்ம திருட போறது காலையிலயா நைட்டான்னு முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். சப்போஸ் காலையில போனோம்னா அங்க எங்க டிவி இருக்கு, சவுண்ட் சிஸ்டம் இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
எதுக்கு மாஸ்டர்?
அப்போதான் அதை ஆன் பண்ணிட்டோம்னா வெளியே உள்ள என்ன நடக்குங்கிறது வெளியே தெரியாது.
Night master.
Pin drop silent maintain பண்ணணும்.
Okay master.
மூணாவது ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட். நம்ம எவ்வளவு பணம் எடுக்கிறோமோ அது குறைஞ்சது தெரியாத மாதிரி அங்க கள்ளநோட்டை வச்சுட்டு வரணும். அப்பதான் அந்த கள்ளநோட்டு கண்டுபிடிக்கிறதுக்கே அவனுக்கு 2-3 நாள் ஆயிரும். அது நம்ம தப்பிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுக்கும்.
ரொம்ப ஆர்வமாக கவனிக்கிறானுல.
அடுத்தது ரொம்ப முக்கியமானது சோசியல் மேனேஜ்மெண்ட். திருடுற பணத்துல நமக்கு தேவையை பூர்த்தி செஞ்சது போக மிச்சத்தை இல்லாதவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும். இதுதான் நம்ம கோட்பாடுல முக்கியமானது.
இதுக்கு திருடவே வேண்டாமே,
லாஸ்ட் பட் not least, அஞ்சாவது பாயிண்ட் லேபர் மேனேஜ்மெண்ட். இன்ஃபார்மர். அவனை நல்லா சம்பளம் கொடுத்து நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு முழு நேரமும் உண்மையா ஒத்துழைப்பான். மொத்தத்துல நமக்கு தேவையானது அப்சர்வேஷன், கான்சன்ட்ரேஷன் அண்ட் எக்ஸிகியூஷன்.
தேவையில்லாம ஃபீஸை கட்டிட்டோமோ?
இன்னையோட நமக்கு தியரி கிளாஸ் முடிஞ்சது. நாளைக்கு நம்ம ப்ராக்டிக்கல் கிளாஸ். உங்க மூணு பேர்ல முதல்ல யார் வரா? சோப் சட்டை, நீ தான் ரொம்ப ஆர்வமா இருக்க, நீ நாளைக்கு வந்துரு. உனக்கு டீட்டெயில்ஸ் மொபைல் அனுப்புறேன்.
பார்த்துட்டு sir. Thank you sir.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆளக்காணுமே, பொழுது போயிட்டே இருக்கு. பயப்புள்ள தூங்கிட்டு போனோம். இதோ ஒரு உருவம் வருதே, நம்மால் தானா?
மாஸ்டர்.
என்னடா பாம்பு வைக்க போறியா?
இல்லை மாஸ்டர், கோயிலுக்கு போயிருந்தேன்.
கோயிலுக்கா?
திருநாள் எடுத்து கொடுங்க மாஸ்டர்.
திருநாரா? என்னடா திடீர்னு?
மொத மொதல் திருட போகிறோம் மாஸ்டர்.
ஓ,
அதான் சர்ச்சுக்கு, பள்ளிவாசலுக்கு, கோயிலுக்கு மூணுக்கும் போயிட்டு வந்தேன் மாஸ்டர்.
ஓ, தொழில் பத்திங்கிறது இதானா?
இல்லை மாஸ்டர், மாட்டிக்கிட்டா ஏதாவது ஒரு கடவுள் காப்பாற்றுவாங்கல்ல.
ஆரம்பமே வைப்ரேஷன் சரியில்லையே. சரி, அந்த வேலையை பார்ப்போமா?
சரி மாஸ்டர்.
வீட்டுக்காரங்க எவனோ ஃபோன் அடிக்கிறோம்.
மாஸ்டர், அது என்னோட ஃபோன் தான் மாஸ்டர்.
போனா அதை ஏன்டா ஆன் பண்ணி வச்ச?
ஆமாம் மாஸ்டர். என் பெஸ்டி கால் பண்ணுவான் மாஸ்டர்.
பெஸ்டி கால் பண்ணுமா?
முதலாளி, திருட ஒருத்தன் உள்ள வீட்டுக்குள்ள வந்துட்டா. மாஸ்டர், எப்படியா தப்பிச்சு வந்துருங்க. மாஸ்டர் தப்பிச்சிட்டீங்களா மாஸ்டர்? இல்லை மாஸ்டர், பெஸ்டி கால் பண்ணிட்டா மாஸ்டர்.
உன் பெஸ்டி கால் பண்ணதுக்கு ஏன் பெஸ்டியாட்டா உருவ வச்ச?
Sorry master. Master, அடுத்த ட்ரைனிங் எப்போ?
ஏண்டா கத்து கொடுத்தன காலை வாரி விட்டுட்டு இனிமே எவனாவது இந்த பக்கம் வந்தீங்க.